உறவுகளுக்கு வணக்கம். சமீபமாக திண்டுக்கல்மாவட்டம் பழனி வட்டாட்சியர் அலுவலகத்தை நம்ம டீம் கலாய்வு செய்திருந்தாங்க. அது தொடர்பான வீடியோ வந்து நம்ம வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோ கீழே நிறைய உறவுகள் வந்து கமெண்ட் பதிவு பண்ணிருங்க. எங்கள் வட்டாட்சி ரொம்ப மோசமாக இருக்குது, எங்கள் வட்டாட்சி கலாய்க்குவாங்க, சேலத்துலேருந்து கூப்பிட்ருக்காங்க, ஈரோட்டிலேருந்து கூப்பிட்ருக்காங்க, பல இடங்களை கூப்பிட்ருக்காங்க, வாட்ஸ்அப் தகவல்களும் நிறைய வந்துட்டுருக்கு. அது போக வந்து ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, இது போல் கலாய்வு செய்வதற்கு என்ன செய்யணும், அதற்கான வழிமுறையாவது எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தகவல் பெறும் உரிமை சட்டத்தை குறித்து நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தாலும் கூட புதிதாக பார்க்கக்கூடிய நபர்கள் இது போன்ற கேள்விகளை முன்வைக்கிறது வாடிக்கையாக இருக்கிறது. குறிப்பாக தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நாம் கற்றுக்கொண்ட உறவுகள் கூட இதிலிருந்து சந்தேகங்களை இன்னமும் கேட்டுக்கொண்ட கேட்டுக்கொண்ட வண்ணம் இருக்கிறாங்க. நம்மளோட ரெண்டு வருடம் மூன்று வருடம் பயணிக்கக்கூடிய உறவுகள் கூட இன்னும் பல தகவல்கள் சந்தேகங்கள் தேவைப்படுதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இது நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக ஒரு சீனியர் சிட்டிசன் நம்மளை தேடி வந்தார். அவர் வரும்போது ஒரு சின்ன பைல் தான் கொண்டு வந்தார். அதில் ஒரு அஞ்சாறு ஆர்டி அவர் எழுதியிருந்தது. அந்த ஆர்டியெல்லாம் நான் சரியாக தான் எழுதியிருக்கேனா, அவங்க பதில் எனக்கு சரியாக தான் கொடுத்துருக்காங்களே, இதை பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்மளை தேடி வந்தார். நம்ம அதை பார்த்தோம். அதில் பதில் கொடுத்தவங்க சரியான பதில் கொடுக்கல அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம், அவர் புரிஞ்சிட்டாரு. ரெண்டாவது ரெண்டு மூணு ஆர்டியை காட்டினோடனே எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஏன்னா இவ்வளோ தெளிவாக அந்த ஆர்டியை வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு. அப்போ நான் பேசிக்க சொன்னார், சமீப காலமாக தான் உங்கள் சேனல் வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன் தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர்கிட்ட நம்ம கற்றுக்கொண்ட ஒரு விஷயம் என்னன்னா, பார்க்குற விஷயத்த தெளிவாக பார்த்துருக்காரு, அதுதான் பெரிய விஷயம். இதை இதை தான் செய்யணும், இதை இப்படி தான் சொ செய்யணும் அப்படின்னு தம்பி சொல்கிறாப்புல. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் மிக அருமையாக நேர்த்தியாக அந்த ஆர்டியை வடிவமைச்சிருந்தார். எப்படின்னா, இப்போ ஒரு தகவல் தேவை அப்படின்னா அந்த தகவல் சம்பந்தமான ரெண்டு அல்லது மூன்று இனத்துல தான் அவர் வந்து தகவல் கேட்டிருக்கார், அவ்வளோதான். அதுக்கு மிஞ்சி நாலு இனத்துக்கு மேலே அவர் வந்து எழுதலை. அதை நான் பா அவரோட ஆர்டிஎல் பார்க்கல, அவ்வளோதான் கேட்டது. நச்சுன்னு சும்மா அருமையாக எழுதியிருக்கார். இதை பார்த்துட்டு சொன்னேன், வளர்ந்த நபர்கள் கூட இந்த மாதிரி ஆர்டி எழுதுறது பழக்கம் இல்லை, கேள்வி எழாத வண்ணம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்தேகத்தின் அடிப்படையில், அனுமானத்தின் அடிப்படையில் இந்த மாதிரிலாம் இல்லாமல் அழகா எப்படி கேட்கணுமோ அப்படி கேட்டிருக்கீங்களே அப்படின்னு சொன்னப்போ அவர் சொன்னார், நான் வீடியோவை கவனமாக பார்ப்பேன் அப்படின்னு சொன்னார். அவர்கிட்டேருந்து நம்ம ஒரு விஷய விஷயத்தை நம்ம கற்றுக்கணும். என்னன்னா, நம்ம சேனல் பார்க்கக்கூடிய எண்ணற்ற உறவுகளுக்கு பல வேலைகள் இருக்க தான் செய்யும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோவை அஞ்சு நிமிஷம் செலுத்தி பார்ப்பதற்கு நேரம் ஒதுக்க முடியாத நபர்கள் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டு விளைச்சி ஓடிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் நாம் ஐந்து நிமிடம் ஒரு வீடியோ பதிவு பண்றோம்னா அதில் என்ன சொல்றோம் அப்படிங்கிறத காது கொடுத்து வாங்கினால் மட்டும்தான் ஒரு சக்சஸ் பண்ண முடியும். ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆர்டிஐனா என்னன்னே தெரியாம உள்ள வந்தவன் தான் நான். இன்னைக்கு உங்க முன்னாடி உட்காந்து பேசிட்டு இருக்க முக்கிய காரணம்னா தேடல், நம்முடைய தேடுதல் தான். எதையாவது கற்றுக்கொள்ளணும், எதையாவது நம்ம தேடி எடுக்கணும் அப்படின்னு. சரி, இப்போ டாபிக்குள்ள போவோம். வட்டாட்சி அலுவலகம் மட்டும் இல்லை, உங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய அரசு சார்ந்த எல்லா அலுவலகத்தையும் நீங்க கலாய்வு செய்ய முடியும். அதை நீங்களே செய்யணும். இங்கிருந்து நாங்க வந்து அதை செய்வது என்பது சரியானதாக எனக்கு படலை. அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள், பொதுமக்கள், நீங்க உங்க ஆபீஸை கலாய் போகும்போது தான் நீங்க யாரு அப்படிங்கிறது அந்த சமூகத்துக்கு தெரியும். உங்களால நாலு பேருக்கு அந்த சட்டம் வந்து வெளியில போய் சேரும். அப்ப எப்படி செய்யறது அப்படின்னா, ஒரு வட்டாட்சி அலுவலகத்துல என்னென்ன கோப்புகள் பராமரிக்கிறாங்கன்னு முதல்ல நம்ம வந்து தெரிந்து கொள்ளணும். பிடிஓ அலுவலகத்துக்கு கலாய் போறோம்னா அங்க என்னென்ன கோப்புகள் பராமரிக்கிறாங்க, என்னென்ன செக்ஷன் இருக்கு, வட்டாட்சி அலுவலகத்துல என்னென்ன செக்ஷன் இருக்கு, விஓ அலுவலகம்னா என்னென்ன டாக்குமெண்ட் வந்து விஓ அலுவலகத்தில் வச்சிருப்பாங்க, விஓட கடமைகள் என்ன, ஒரு வட்டாட்சியரோட கடமை என்ன, ஒரு ஊராட்சி ஒன்றியத்துல பொறுப்புல இருக்கக்கூடிய அலுவலர்களுடைய மற்ற அலுவலர்களுடைய கடமை என்ன, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து தேடி படித்து கற்றுக்கொண்டு முதல்ல மைண்ட்ல வச்சுக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் நம்மளுடைய வெற்றி. இந்த அறிவுத்திறனை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இதற்கு எல்லாமே நாம வந்து வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கோம். வட்டாட்சியர் அலுவலகத்தில் என்ன ஆவணங்கள் பராமரிக்கிறாங்கன்னு நம்ம ஆர்டிஐ போட்டு அந்த தகவல் வாங்கணும், அதை நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். கிராம ஊராட்சியில் என்னென்ன கோப்புகள் பராமரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ சம்மந்தமாக நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அதே மாதிரி பிடிஓ ஆஃபீஸில் என்னென்ன கோப்புகள் பராமரிக்கிறாங்க அதையும் நம்ம வீடியோ வெளியிட்டிருந்தோம். வருவாய் கோட்டாட்சியர் ஆஃபீஸில், பதிவுத்துறை அலுவலகத்தில் இங்கெல்லாம் என்னென்ன கோப்புகள் பராமரிக்கிறாங்க எல்லாமே நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சின்னு போட்டு ஒரு தனி பிளேலிஸ்ட்டு, ஆர்டிஐ அனுபவங்கள் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்டு, RTI act ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு ஒரு பிளேலிஸ்ட்டு, இந்து அறநிலையத்துறை சம்மந்தமாக ஒரு பிளேலிஸ்ட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவுத்துறை சம்மந்தமாக ஒரு பிளேலிஸ்ட்டு, வருவாய்த்துறை சம்மந்தமாக ஒரு பிளேலிஸ்ட்டு, நம்ம தனித்தனி பிளேலிஸ்ட்டு போட்டு எல்லா வீடியோஸுமே அதில் இருக்கும். மேக்சிமம் நீங்கள் இதில் போய் தேடினாவே அந்த ஒவ்வொரு வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் நிச்சயமாக அதிகபட்சமாக நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஒன்று ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தா அந்த மாடல் கொடுத்துருப்பேன். அப்படி இல்லைன்னா ஒரு அரசாணை பற்றி பேசினா அந்த அரசாணை கொடுத்துருப்பேன். அப்படி இல்லைன்னா அந்த வீடியோ பேசியிருக்கேன் அப்படின்னா அது கீழே ஏதாவது கண்டிப்பாக பிடிஎஃப் ஃபைல் அட்டாச் பண்ணியிருப்பேன். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணாவே உங்களுக்கான தகவல் கிடைச்சிடும். இப்போ வட்டாட்சியர் அலுவலகத்தில் இத்தனை கோப்புகள் பராமரிக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்க பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்னு ஃபர்ஸ்ட் வாரிசு சான்று கேட்டிருக்கேன், உங்களுக்கு தரமாட்டுறாங்க. வாரிசு சான்று ஏற்கனவே உங்களை விட்டு விட்டு உங்களை கழித்து விட்டு உங்க சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு உங்களை ஒதுக்கி விட்டு போலியா வாரிசு சான்று கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம இது தொடர்பாக நம்ம எப்படி கேட்கறது? அங்கே போனால் ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னா நீங்க வாரிசு சான்று சம்பந்தமான பதிவேடுகள் பராமரிப்பாங்க. பர்டிகுலரா அந்த பதிவேடுகளை நீங்க ஆய்வு செய்யலாம். பிறப்பிறப்பு சான்றிதழ் சம்பந்தமான பதிவேடுகள் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வருடத்திற்கு மேல பராமரிச்சிருக்காங்க. அந்த அந்த வந்து நீங்க வந்து தாராளமா கேட்கலாம். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வட்டாட்சி அலுவலகத்துல மட்டும் கிட்டத்தட்ட நாலு ஐந்து பிரிவுகள்லையும் பராமரிக்கக்கூடிய பதிவேடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட பராமரிப்பு பதிவேடுகள் வந்து நிறைய இருக்கு. நாம சர்வே டிபார்ட்மெண்ட் நம்ம கலாய்வு பண்ணோம். சர்வே டிபார்ட்மெண்ட் கலாய்வு பண்ணால் அங்கங்க என்னென்ன கோப்புகள் பராமரிக்கிறாங்கிறது நம்ம வெளியிட்டிருந்தோம். அன்புக்கினிய உறவுகள், உங்களுடைய வெற்றி என்பது உங்களுடைய தேடுதலில் தான் இருக்கு. நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். தேடுதல் இல்லாம இங்க எதுவுமே உங்களால ஜெயிக்கவே முடியாது. உங்களுடைய நேரங்களை நல்லவைகளுக்கு ஒதுக்காம உங்களால எதையுமே வெல்ல முடியாது. அப்போ ஒரு ஆர்டிஐ எழுதும் போது நான் ஃபர்ஸ்ட் சொன்னது மாதிரி அந்த சீனியர் சிட்டிசன் எவ்வளோ அழகா வடிவமைச்சிருந்தாரோ அது போன்று உங்களுடைய ஆர்டிஐ தரமா இருக்கும். ஆர்டிஐ பார்த்த உடனே ஓ பழந்துன்னு கொட்டை போட்ட வேண்டாம் அப்படிங்கிற மைண்டை முதல்ல இருக்கு. நீங்க வாட்டில் கண்ணா பின்னான்னு எதையோ கேட்க நினைச்சு அது வந்துச்சா இது போணுச்சா அப்படியா இப்படியான்னு கேள்வி போட்டு அப்படி இப்படின்னு அனுப்பி விட்டீங்கன்னா உங்களை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சிடும், மண்டையில சரக்கு ஒன்றும் இல்லை, சும்மா யாரோ கொடுத்த மாடலை வச்சு இவன் ஆர்டிஐ பதிவு பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி முடிவுக்கு வந்துடுவாங்க. பர்டிகுலராக உங்க ஆஃபீஸை கலா உங்க ஏரியாவில் இருக்கிற ஆஃபீஸை கலாய் பண்ணணும்னா, இல்லைங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இப்போ உங்க வீடியோலேருந்து பார்த்தீங்கன்னால எடுக்க முடியல, எங்களுக்கு அது புரியவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. நீங்க ஒரு ஆர்டிஐ அனுப்புங்க, ரெண்டே கொஸ்டின் வைங்க, ஒன்றும் இல்லை. இந்த விஓ அலுவலகத்தில் சம்மந்தப்பட்ட விஓ அலுவலகத்தில் என்னென்ன கோப்புகள் தற்போது பராமரிப்புல இருக்கு, என்னென்ன கோப்புகள் பராமரிக்கப்பட வேண்டும் என்று அரசு விதித்திருக்கிற விதிமுறை, இது ரெண்டையும் கொடுங்கன்னு கேளுங்க. அதே மாதிரிதான் பிடிஓ ஆஃபீஸ், அதே மாதிரிதான் வட்டாட்சியர் ஆஃபீஸ். நீங்க அவங்களுக்கே ஆர்டிஐ பதிவு பண்ணுங்க, பதிவு பண்ணி கேளுங்களேன், அவங்க சொல்ல போறாங்க. ஏங்க கலாய்வு மட்டும் கேட்டால் உடனே கொடுத்துட போறாங்களா, ஆர்டிஐ போட்டால் மட்டும் உடனே பதில் கொடுத்துட போறாங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இங்கே தான் நம்முடைய பொறுமை என்பது அடங்கியிருக்கிறது, நம்மளுடைய திறமை என்பது இதுல அடங்கியிருக்கு. ஒரு மனு பண்றோம், ஒரு ஆர்டிஐ பதிவு பண்றோம் அப்படின்னா அந்த ஆர்டிஐ இன்னைக்கு வந்து இத்தனாம் தேதி இந்த ஆர்டிஐ அனுப்புறேன், பதினஞ்சாம் தேதி இந்த ஆர்டிஐ வந்து நான் அனுப்புறேன் அப்படின்னா நான் அடுத்த பதினஞ்சாம் தேதிக்குள்ள பதில் வந்திருக்கு வரலைங்கிறத நான் செக் பண்ணி அடுத்து வந்து கிட்டத்தட்ட அடுத்த இருபது தேதிக்குள்ள, அடுத்த மாசம் இருபதாம் தேதிக்குள்ள அந்த மனுவை நான் ஃபாலோ பண்ணி அப்பீலுக்கு போயிடணும். அவங்க பதில் தந்திருக்காங்க, பொய்யான தகவல் தந்திருக்காங்க, இல்லை தரல, அதை மேற்கோள் காட்டி உங்களுக்கு வந்து அடுத்த முப்பது நாள் உங்களுக்கு டைம் இருக்கு. அந்த முப்பது நாள் அடுத்து நீங்க என்ன செய்யணும், வெயிட் பண்ணி பார்த்துட்டு பதில் வரல, இல்லை தவறான பதில் கொடுத்துட்டாங்க, தவறான பதில் கொடுத்துட்டாங்கன்னா அந்த நாள்லேருந்து நீங்க முப்பது நாளுக்குள்ள அப்பீல் போய்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்க அடுத்தடுத்து மூவ் பண்ணக்கூடிய எல்லா கோப்புகளையுமே ஒரு ஃபைல் ஒரு ஃபைலா சேமித்து ஒரு ஃபைலா வந்து நீங்க சேமித்து என்ன பண்ணணும்னா அடுக்கி வச்சுட்டே வரணும். இப்போ நான் ஆர்டிஐ இந்த இந்த வாரத்தில் நான் போட்ட ஒரு ப ஒரு ஏழு ஆர்டிஐ ஏழு ஆர்டிஐ சம்பந்தமான எல்லாத்தையுமே ஒரு ஃபைல் பண்ணி இதை தனியாக வச்சிருக்கேன். இப்போ இது இது சம்பந்தமாக வர்ற ஏடி கார்டாக இருந்தாலும், இது சம்பந்தமாக வரக்கூடிய பதிலாக இருந்தாலும், இது சம்பந்தமான எந்த ஒரு தகவல் வந்தாலும் உடனே நான் இந்த இது ஆர்டிஐ தேடி வச்சு அதோட பின் பண்ணி பத்திரமா வந்து வச்சிருவேன்.
இதை புரியுதுன்னு நினைக்கிறேன். மேக்சிமம் வந்து இந்த மாதிரி நம்ம எவிடன்ஸுகளை நம்ம த பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய வேலையை சரியா செஞ்சிருக்கணும். சரி, ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் அப்பீல் போயிட்டோம், பதில் இல்லை அப்படின்னா ரெண்டாவது அப்பீல் போறதுக்கான காலத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது சம்பந்தமான தகவல்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம தகவல் ஆணையத்துக்கு அனுப்பி நம்ம வந்து ஆர்டிஐ வந்து தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஆர்டிஐ போட்டுட்டு நீங்க ஒரு வருஷம் ஃபுல்லாக உட்காந்துட்டு இருக்காதீங்க. அடுத்தடுத்த ஆர்டிஐ அடுத்தடுத்த கேள்விகளை உருவாக்கி போட்டுக்கிட்டே இருக்கணும். மேக்சிமம் வந்து அதை நீங்க செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, கணேசன் என்ற ஒரு நபர் இந்த வருவாய் கிராமத்துல இந்த ஊர்ல வசிக்கிறாரு, இவர் தொடர்பா வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு பத்து ஆர்டிஐ வந்திருக்குதுங்க, அப்ப கணேசன் யாரு அப்படின்னு தேடுவாங்க. உங்க ஃபோன் நம்பர் போட்டீங்கன்னா ஃபோன் நம்பர்ல வந்துருவாங்க. என்ன உங்களுக்கு பிரச்சனை, what a reason, please explain, இல்லாட்டி நேரடி ஆஃபீஸ் வர முடியுமா சொல்லுங்க சார்னு சத்தியமா கேட்பாங்க. இது நடக்கும். அப்ப உங்களுடைய விஷயமானதை நீங்கள் சரியாக நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அப்ப நீங்க ஒரு மனுவை ஃபாலோ பண்ணா மட்டும்தான் அது வெற்றி கிடைக்கும். நீங்க அப்பீல் போகாமலே தூக்கி குப்பையில போட்டீங்கன்னா அவன் முட்டை போட்டு தூக்கி ஓரமா போட்டுருவாங்க. இவன் வரமாட்டான், கதைக்கு ஆகாது, இவன் நீ ஒரு வருஷம் கழிச்சு எப்பா ஒரு petition பா அப்ப பாத்துக்குவான் அப்படின்னு போயிடுவாங்க. ஸோ அதனால உங்களுடைய வெற்றி என்பது உங்களுடைய தேடுதல். ரெண்டாவது நீங்க அனுப்பக்கூடிய மனுவை சேமித்து வைத்தல், அதை சரியா ஃபாலோ பண்ணுதல், இது எல்லாவற்றையுமே நீங்க சரியா செய்யணும். ரெண்டாவது, எதை நாம் செய்ய போகிறோமோ அது தொடர்பான தகவல்களை சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த விஷயமெல்லாம் நாம் செய்தால் மட்டும்தான் நீங்க உங்க ஏரியாவில் கிங்கா இருக்க முடியும். அரசு அலுவலகங்களை ஆய்வு செய்தாலும் வெற்றி பெற முடியும். ஆர்டிஐ சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு திருப்தி கிடைக்கும். இல்லைன்னா இது என்னடா ஆர்டிஐயா நீங்க சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கா எப்ப பார்த்தாலும் அப்படிங்கிற மனநிலை உங்களுக்கு போயிடும். இந்த விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் உங்களால் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு மேலும் மேலும் வலு வலிமையை வந்து நாங்கள் சேர்க்கிறோம். ஸோ தொடர்ச்சியாக நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். நல்ல தகவல்களை நம்ம அடிக்கடி கொடுத்து கொண்டே இருப்போம். நன்றி.